உலக போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அறந்தாங்கி செலக்ஷன் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உலக போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மாணவர்கள் மத்தியில் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் அறந்தாங்கி செலக்ஷன் பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் செந்தூர பாண்டியன் மற்றும் அறந்தாங்கி காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிக்குமார் ஆகியோர் போதைப் பொருட்களை பயன்படுத்துவது குற்றம் என்றும், புகையிலை, கூலிப், கஞ்சா, அபின், கோகைன் போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையானால் அதிலிருந்து மீள்வது கடினம் என்றும், இதனால் அதனை பயன்படுத்துபவர்களின் வாழ்க்கையை மாறிவிடுகிறது என்றும், இது போன்ற பழக்கங்களில் யாரும் ஈடுபடக்கூடாது என்றும், உங்களுக்கு தெரிந்து இது போன்ற பொருட்களை விற்பனை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் பேசினர். பின்னர் போதைப் பொருளை பயன்படுத்திட மாட்டோம் என்று மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் தாளாளர் கண்ணப்பா, ஆசிரியர் முதல்வர் சுரேஷ்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா சொல்லணும். உறுதிமொழி ஏற்பு வாசகம். நம் நாட்டில் போதைப் பொருட்கள் தீய விதத்தில் பயன்படுத்தப்படுவது, குறிப்பாக இளைஞர்களிடம் போதைப் பொருட்கள் தவறாக பயன்படுத்துவதை தடை செய்வதற்கு நாங்கள் கூறுகிறோம். தீங்கு விளைவிக்கத்தக்க அல்லது சட்டப்புறம்பான போதைப் பொருட்களை என்று உறுதியளிக்கிறோம். போதைப் பொருட்களின் தீய பயன்பாடு மற்றும் அதன் தீய விளைவுகள் பற்றி இந்த சமுதாயத்தில் ஒரு நபருக்கும், குறிப்பாக இந்த இளைஞர்களுக்கு போதை பயன்பாடின்றி சமுதாயத்தில் படைப்பாக்க முக்கிய நபர்களாக மாறும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் என்று மொழிகிறேன். நான் போதைப் பொருள் பயன்பாட்டில் இருந்து ஆரோக்கியமான வாழ்வினை வாழ்வோம் என்று இந்த மொழி இன்று ஏற்கிறோம்.
Thanks சொல்லி.
So thank you for this persons, and you must follow this instruction, students. And thank
பாத விளையாட்ட ஆரம்பிக்கிற போத அந்த போத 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 உன்னை நீ அழிக்கும் பாத, விளையாட்ட ஆரம்பிக்கிற போத அந்த போத. போதையால கௌரவமா வாழ்ந்தவங்க யாரு? அந்த பழக்கத்தால அழிஞ்சவங்க பல்லாயிரம் பேரு. குடிக்கும் போது எல்லாருமே கூட்டம் கூடுவாங்க, ஒரு கஷ்டம்னு சொல்லி பாரு கண்டுக்க மாட்டாங்க. போத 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 உன்னை நீ அழிக்கும் பாத, விளையாட்ட ஆரம்பிக்கிற போத அந்த போத. போத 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 உன்னை நீ அழிக்கும் பாத, விளையாட்ட ஆரம்பிக்கிற போத அந்த போத.